நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் விஜயகாந்த். விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். அவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து தேமுதிக கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் அவருடைய உடல் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு திரைத்துறையினரும் அரசியல் பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் மேலும் பல ஊர்களிலிருந்து வந்த மக்கள் அனைவரும் சேர்த்து ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பதினைந்து லட்சத்திற்கும் மேலான மக்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதாக பிரேமலதாவும் அறிவித்திருந்தார். ரஜினி, விஜய், கமலஹாசன், மன்சூர் அலிகான் என்று பல நடிகர்களும் குஷ்பு, சுகன்யா போன்ற பல நடிகைகளும் நேரில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூடும் இடம் எது என்று கேட்டால் விஜயகாந்தின் நினைவிடம் ஒன்று, மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. பல மாவட்டங்களிலிருந்து விஜயகாந்தின் சமாதியை பார்ப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். முதலில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு பிறகு விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அங்கு பிரேமலதா மற்றும் விஜயகாந்தின் மகன்களுக்கு ஆறுதல் கூறி செல்கின்றனர். இப்பொழுது விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு செல்பவர்களுக்கு அங்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இங்கு வருபவர்கள் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்று வீட்டிற்கு வருபவர்களுக்கு எப்படி கேப்டன் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாரோ அதே போன்று அவருடைய நினைவிடத்திற்கு வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்று பிரேமலதாவும் அவருடைய மகன்களும் செய்து வருகின்றனர். இது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது. தற்பொழுது விஜயகாந்தின் இறந்த செய்தி கேட்டு வர முடியாத சூழ்நிலையில் இருந்த சூர்யா, கார்த்தி போன்ற நடிகர்கள் நடிகைகள் அனைவரும் தங்களுடைய இரங்கலை நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு கண்ணீரும் சிந்துகின்றனர். அருண் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய ஸ்டைல்தான் இனி என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும். அதாவது அவர் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கிறீர்களோ அதே சாப்பாடு தான் தனக்கு கீழ் இருக்கும் ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாரோ அதே போன்று என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டிலும் இனி கேப்டன் ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அருண் விஜயும் கூறியிருக்கிறார். இது போன்ற நல்ல காரியங்களை செய்த கேப்டன் இன்று நம்மிடம் இல்லை என்பதுதான் ஒரு பெரிய வருத்தம் அளிக்கிறது. ஆனால் இன்று காலை விஜயகாந்தின் வீட்டிற்கு ஒரு மர பீரோ ஒன்று வந்துள்ளது. அந்த பீரோவை கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். திடீரென்று இவ்வளவு பெரிய பீரோ இங்கு எப்படி வந்தது என்று விழிப்பிதுங்கி நின்றனர். அருகில் இருந்த ஒருவர், மேடம், நான் தான் இதை இங்கே கொண்டு வந்து வைத்தேன். உங்களுக்கு இது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு பரிசாக ஒருவர் அனு அனுப்பி வைத்தார் என்று சொன்னார். யார் அவர் என்று கேட்ட பொழுது அவர்தான் ராவுத்தர் என்று சொன்னார். ராவுத்தர் விஜயகாந்தின் நெருங்கிய நண்பர் என்று நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அப்படி இருக்க அவரே நேரில் கொண்டு வந்து இந்த பீரோவை கொடுப்பதற்கான காரணம் என்ன? அத்துடன் அந்த பீரோவுடன் சேர்ந்து ஒரு பேப்பர் லெட்டரும் ஒரு சாவியும் இருந்துச்சு. அந்த சாவி அந்த பீரோவை திறப்பதற்கான சாவி. அந்த லெட்டரில் இவ்வாறு எழுதியிருந்தது: நான் விஜயகாந்த் எழுதுகிறேன், இது என்னுடைய கடிதம். இந்த கடிதம் கிடைக்கும் நேரத்தில் நான் உயிரோடு இருப்பனோ இருக்க மாட்டேனோ எனக்கு தெரியாது. நிச்சயமாக நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று தான் நினைக்கிறேன். என்னுடைய உடல்நிலை பற்றி எனக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. நான் இறக்கப் போகிறேன் என்றும் எனக்கு அறிகுறி தெரிந்துவிட்டது. ஆகையால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவிற்கு வந்த பொழுது நான் எவ்வளவு சம்பாதித்தேனோ அதில் கொஞ்சம் பகுதியை எடுத்து ராவுத்தரிடம் கொடுத்து வைத்திருந்தேன். அரசியலில் நுழைந்த பிறகும் அதிலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வைத்திருந்தேன். அந்த அரசியலில் நான் பெரிதாக ஒன்றும் சம்பாதிக்கவில்லை. சினிமா துறையில் திருமணத்திற்கு முன்பும் பின்பும் சம்பாதித்த காசுதான் இவை அனைத்தும். ஆனால் இந்த காசு அனைத்தையும் நான் ராவுத்தரிடம் கொடுக்க காரணம் ஏழை மக்களாகிய நம் தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த பணத்தை கொடுத்து வைத்திருந்தேன். இதிலிருந்து தான் சில நிவாரணப் பொருட்களும் நான் அடிக்கடி வாங்கி மக்களுக்கு கொடுத்து வந்தேன். நான் உயிருடன் இருக்கும்போதும் பயன்படுத்திய இந்த பீரோவில் உள்ள பணம் அனைத்தும் நான் இறந்த பிறகும் மக்களுக்கே சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான். நிச்சயமாக இது ராவுத்தர் கையில் தான் இருக்க வேண்டும் என்று அவரிடம் கொடுத்து வைத்திருந்தேன். இப்பொழுது நான் உயிரோடு இல்லாத காரணத்தினால் நிச்சயமாக இந்த பணம் உங்களை வந்து சேர்ந்தடையும். நான் விட்டு சென்ற பணிகள் அனைத்தையும் நீங்கள் தான் இதை முன்னின்று நடத்த வேண்டும். இந்த பீரோவில் கட்டுக்கட்டாக பணமும் நிறைய நகைகளும் இருக்கும். இவை அனைத்தையும் ஏழை மக்கள் யார் நம்மிடம் வந்து உதவி என்று கே கேட்டு கைகூப்பி கேட்கிறார்களோ அவர்களுக்கு இல்லை என்றாமல் அனைவருக்கும் பணம் கொடுக்க வேண்டும். கஷ்ட காலத்தில் உதவுவது கடவுளுக்கு சமம் என்று சொல்வார்கள். ஆகையால் நான் செய்த இந்த தொண்டை நீங்களும் செய்வீர்கள் என்று நம்புகிறேன் என்ற கடிதத்தோடு இந்த பேப்பரையும் எழுதி ராவுத்தர் கையில் கொடுத்துருக்காரு. ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவர் இறந்ததுக்கப்புறம் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருந்திருப்பார் போல். அதனால தான் இன்றைக்கி காலையிலேயே பீரோலோட அந்த லெட்டரோட சாவியோட நான் விஜயகாந்த் வீட்டிற்கு இந்த பீரோவையும் அமுச்சு விட்ருக்காரு. அதை திறந்து பார்க்குறாங்க. உண்மையாலுமே அந்த லெட்டரில் எழுதியிருந்தது போலவே அவ்வளவு பணம் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் விஜயகாந்தனுடைய மகன்களும் மனைவியும் சேர்ந்து நிச்சயமாக விஜயகாந்த் விட்டுட்டு போன அத்தனை பணிகளையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது ஒரு விஷயம் கேள்விப்படுற போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. விஜயகாந்த் இருந்த போரும் வந்து கர்ண வள்ளல் தான், இறந்ததுக்கு அப்புறமும் செய்த கதை தான் அப்படின்றத நிரூபிச்சிட்டாருங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.